முத்து இல்ல, அவனுக்கு இருந்த அரைக்காடி சொத்து அதை வித்து ஒயின் ஷாப்ல இருந்தா சத்து.
எங்க போயிட்டான்? ஆமா. அடியே லதா, அடி சுத்தா, காமாட்சி, அடியே மீனாட்சி, அடியே மாங்கொத்து,
அவன் இல்லம்மா, சூத்து ஓட்டி போய் கிடக்குறான். அவன் கஞ்சிக்கு அசறான். அவன் மீனை ஆயிரான். பூரா ஓடிச்சு கோயிலில் கட்டி மொட்டை மரம் தான் நிற்குது.
அடியே டங்கு நீங்க டமாரம்,
அவன் ஒன்றை நிற்க வச்சு அடிக்கிறான், மூணு ரெண்டு படுக்க வச்சு அடிக்கிறான்.
அடியே பேஸ்ட்.
வேணாம்மா, பிதிக்கி பிதிக்கி பூரா காலியாகி போச்சு.
டாய் எதை பிதிக்கியா?
வேஸ்ட்டு.
அடியே டவுன் பஸ்.
வேணாண்டி மாடோ, நம் டவுன் பஸ்ஸை கேட்டியா நம்ம கதைய?
ஏண்டா என்னடா ஆச்சு?
நேற்று சிரிப்பா சிரிச்சிட்டு நம்ம குடும்பம்.
இப்படி வா.
வாவ்,
ஏன் நம்ம குடும்பம் சிரிப்பா சிரிச்சுதா?
நம்ம விழுப்புரத்துல பஸ்ஸில் ஏறி நம்ம ஏரியில் உமா குழங்குது.
ஆமா, விழுப்புரம் பஸ்ல ஏறிக்குதா? சரி, விழுப்புரம் பஸ்ல மேல.
நம்ம விழுப்புரம் பஸ்ஸில் ஏறினோமா, நம்ம வந்தவாசி நிற்குதா?
ஆமாங்க.
வந்தவாசி.
டேய் வந்த வாசி.
வந்தவாசிடா.
அதை தாண்டா சொல்கிறேன், விவரமா கட்டுறதே. வந்தவாசி பக்கத்தில் நம்ம இருக்கு என்ன கொடுங்காலூர், கீழ் கொடுங்காலூர் கூத்து.
ஆமாங்க.
எம்மா நான் ஏறலான்னு பார்க்குறேன். பூரா திட்டி வந்த பஸ்ஸில் முன்னே 300 ஏற்றுறான்,
முன்னாடி முன்னாடி 300 ஏத்துறான்.
பின்னால 100 ஏற்றுறான்.
டேய் எந்த பின்னால?
பஸ்ஸுல ஏற்றுன உடனே கண்டக்டர் சும்மா இல்லை, ரெண்டையும் மூடி ரெண்டையும் மூடி.
என்ன பண்ணாரு? டேய் எந்த ரெண்டையும் புடி?
இந்த கம்பிய
மேல கம்பிய
மின்னே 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 பிரேக் அடிக்கிறான்.
முன்னையும் முன்னையும் அடிக்கிறாங்க.
அந்த டவுன் பஸ்ஸே வேணாம் அம்மா.
வானாமா, இன்னைக்கு ஒருத்தன் தான் காப்புறான்.
நேற்று நாளைக்கு காப்புறா, இன்னைக்கு
நேத்து நாலு, இன்னைக்கு ஒருத்தன்.
இல்லை மல்லாத்தில்ல கம்முன்னு இரு. நான் பாண்டிச்சேரி பக்கமாக இருந்தால் வாயே திறக்கதை ஆக்கிடுவான்.
அப்ப அவ்வளவு கிடையாதா?
ஏவன் 30 ரூபா தான் ஒரு பாக்கெட்டு வாங்கி அந்த வாயில ஊற்றி படுக்க வச்சிருவான்.
அடியே மறைக்கால மாடு கட்டண பையா.
ஏன்டா டேய் சொட்டு
சொட்ரா.
சொட்டு மரக்கால மாடு கட்டுற பையனா என்னடா இது?
என்னடா அந்த அளவுக்கு நான் படிக்கலடா. உதயா வைக்கல.
வா அவனை கேட்க சும்மா கிடக்குவான்.
அடியே பீஸ் போன டியூப் லைட்டு.
அது 5-6 வருஷமா ஆகி போச்சு, சுத்தமாக பீசு போடுது.
கரண்ட் சப்ளை வராத இருக்குது.
அது கடைசிதான்.
உனக்கு சப்பிரம் கம்முன்னு இரு.
எம்மாடி வரட்டு வரட்டு வரட்டு, என்ன அரசாங்கமா பஞ்சாங்கமா யார் வரான்னு பாக்குறேன்.
ஆடி மாதம் காத்தாடிக்க, ஆடி மாதம் காத்தாடிக்க, வாடி புள்ள
எங்க அடிக்க எங்க அடிக்க எங்க அடிக்க எங்க அடிக்க எங்க அடிக்க எங்க அடிக்க எங்க அடிக்க
பாரு, ஈச்சவாழ பாய் விரிச்சு இளநீ தண்ணி குடிச்சு, ஈச்சவாழ பாய் விரிச்சு இளநீ தண்ணி குடிச்சு.
தண்ணி தண்ணி குடிச்சு மாமங்கார பார்த்தா என்ன, அந்த மாமங்கார பார்த்தா என்ன, ஒண்ணு ஊசி வாங்க.
ஐயோ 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 சத்தி சத்தி ஏய் முடியா இது கேளுங்கய்யா கொட்டா பையா இது கேளுங்கய்யா கொட்டா கொட்டா பையா ஏய் வாங்க.
ஐயோ ஐயோ
நாலு பேர் பார்த்தாங்க, நாலு பேர் பார்த்தாங்க.
ஏய் ஏய்
இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு
அம்மா ஏய் போய் தேடியா.
நாடகம் நாலு பேர் பார்த்தா என்ன, இந்த ஊராரெல்லாம் என்ன ஏது ஊரு, ஏது ஊர்ல இருந்து வந்துக்கிறாங்கன்னு கேட்டா என்ன?
கேட்டான். அப்படியா பாண்ணா?
நம்ம வந்து பல நாள் ஆகிப்போச்சு.
ஆ
அதனால என்னப்பா குடும்ப நிலவரம் எப்படி இருக்குது, பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு நல்லா விசாரிப்பாங்க யாராக இருந்தாலும்.
ஆமா ம் ஆ ஆ
அதனால என்ன மூசி வாங்க யாராவது வேலைக்கு போயிடுவாங்க.
ஆமா ஆ ஆமாங்க.
வந்த உடனே பிள்ளைகளை பார்த்துட்டுமே வெகு நாள் ஆகிப்போச்சு, எப்பா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, ஏதா இருக்கிறீங்களா அப்படி மூசி வாங்க கேட்டா என்ன?
ஆ ஆமா நல்லா இருக்கேன். ஆ கேட்டேன் பாண்ண.
என்ன நிறுத்துடி ஆமா அண்ணத்தை
எங்கடா எங்கடா குத்துற நீ என் ராஜாடா இது
இது அவன் குஞ்சுடி இது.
உடம்பு எடுத்து வச்சுக்கியா மடப்பட்டு போற வரைக்கும் கீழே மேல வரைக்கும் பொட்டா.
ஆ நீ கட்டையில அடிச்சு நான் கொட்டையில அடிப்பேன். நீ மாடு
எந்த கொட்டை எந்த கொட்டை?
தை மாசி மாசத்துல முன்ன பார்த்தியா, அவங்கவுங்க பனை மழை விடுன்னு சும்மா விட மாட்டாங்க.
ஆ
அவங்கவுங்க பயிர் வைக்கிற கொல்ல மாட்டு அடுக்கு தீவனம் போட்டிருப்பாங்க.
ஆமாங்க.
அந்த கொல்லி சும்மா கிடக்குன்ற அவன் என்ன பண்ணுவாங்க, கொட்டையை அறுத்தாந்து பதிச்சு வைப்பான்.
டாய் கொட்டை அறுத்தாண்டா பொறிக்க அந்த கீழே விழுந்த பழத்தை.
போ அந்த பணம் பணம் ஆ அதில் இருக்கும் பாரு, அதை கிழங்கு எடுத்துன்னு அந்த கொட்டை சும்மா கிடக்கும்.
ஆ ஆ ஆ
அந்த கொட்டையை நான் எடுத்தாந்து வச்சுக்கிறேன். நீ கட்டையில் அடிச்சா கொட்டையில் அடிப்பேன்.
பணம் கொட்டை சொல்லியா?
ஆமாண்டி.
வேற எதுவும் கிடையாதா?
ஆஹா ஆ ஆடியம்மா.
வாடி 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 அம்மா. எம்மா குமாரு போனா
ஆ ஓனா இல்லை நான் அண்ணா.
அண்ணா
வா அண்ணா இல்லை காமராஜ் இருடி
வர வேண்டும். வணக்கம். காமராசன் தான் வச்சுக்கினியா இந்த ஊரையே ஆகிட்டு இருப்ப இதுவா.
இருடி. என் கோயிந்த எங்கே போகிறான்? என்ன கூத்துக்கு வரமா தண்ணியை திட்டமா குடிச்சிட்டு வந்தேன்.
ஏ சக்கால்தார் எங்கடி போறா?
இதோட 11 தடை போய்க்கிறேன் அடி எழுந்து எழுந்து.
அது கூட பேருந்து போகுது பாரு, போட போறா கீழே எல்லாம் ஈர்த்து கட்ட சொல்ல அவள.
வா அது என்ன புடவை ரேஷனில் கொடுத்தது
ரேஷன் கொடுத்தா ஒண்ணு நீல கலர்ல இருக்கும், இல்ல ரெட்டு சிவப்பு கலர்ல இருக்கும்.
ரெண்டு புடவையும் ரேஷனில் கொடுத்த புடவையும் வேஷ்டியும் போட்டு நான் குளிக்கிற டப்பா வாங்கிட்டேன். குளிக்கிற டப்பா.
குடிங்க தப்பா வாங்கடா எது செக்கா அதெல்லாம் போகட்டும்.
ஆ ஆ
எம்மாடி வாடி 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 அம்மா வணக்கட்டு வணக்கம் வணக்கம்.
ஆ ஆமா ஆ ஆமா வாவ்
தனக்கழகு வணங்குவது யாவர்க்கும் அழகு. சபையை பார்த்தாயா எப்படி இருக்குது? சபையை பார்த்தா எப்படி இருக்குது? சபையை பார்த்தா கற்பகம் போன்ற சபை.
லட்சுமி கடாட்சி ஒரு சபை தான். ஆமா காலத்துக்கு தகுந்த மாதிரி.
தேவலோகத்திலே தேவசபை, தில்லையிலே கனக சபை, வடலூரிலே வள்ளலார் ஏற்றிய சத்திய திருநாட சபை.
ஆ ஆமா ம் ம் ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ
அதற்கு ஒப்பாசை இருக்க முடியாத அமரப்பட்டது யாரு? எந்த நாடு? யாருக்கு மணியா? பேர் என்ன? நாடு என்ன? நகரம் என்ன?
என் நாய் ஏதாவது விளக்கம் தெரியுமாடி? என்னடா அப்படி பாக்குற? அறாம்பலா
என்னது
அறாம்பலா, இது கரிமீசம் தானே குமார்?
கரிமை செல்லடி, சின்னதா இருக்கட்டுமேனு உங்க அம்மா
வரத்து விட்ட சின்ன மீச.
வரைஞ்சி விட்ட சின்ன மீசை.
அதெல்லாம் போகட்டும்.
ஆ ஆமா,
நான் யாரு, என் விளக்கம் என்ன? மாமா எங்க போற மாமா?
இப்படி தள்ளின்னு போ மாமா, ஏறிக்க இருக்கா.
அப்படி இருந்த போதும்.
ஆ ஆ ஆமா.
நான் யாரு விளக்கம் சொன்னால் புரியுமா? புரியா?
யாரு ஏக்கா? காமாட்சியா? அது நான் ஒன்னா படிச்சோம், ஒரே கிளாஸு.
தலைமையில வெள்ளை பூசிக்கிறா பாரு.
வெள்ளை பொருடி ஏகாமரம்,
டேய் கனகாம்பரம்.
கனகாம்பரம்.
எம்மா எங்க நாடு நாடு,
ஆடடா நாடு நலமெரும் நாடு.
அதனால பெரும் நாடு. வீடு என்றால் வீடு, மன்ன விளக்கேறி வீடு.
ஆமா, யோ யோ யோ, எங்க பார்த்தாலும் ம் ஆ
அம்மா எங்க வீட்டை பார்த்தா, எங்க நாடு நகரத்தை பார்த்தால் அப்படியே தக்க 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 தக்கன்னு மின்னுண்டா பையா எங்க நாடாகப்பட்டது.
அது அந்த மாதிரி மின்றதுனால தாண்டி நம்மளுக்கு கல்யாணம் பண்ணதுல ஒரே ரூம் திறந்து விட்டாங்க. நீங்க மதியம் படுக்க வித்தியாசமா ஒண்ணும் இல்லை.
அது நம்ம வந்து விதிவாசம். 4 பேரே ரூம்ல பார்த்து மீதி பேர் பூரா கீழே படுக்க விடுறானு கார் சதுல
நான் சாமர்த்தமான ஆள்றி நான்.
போய் குப்பு நீட்டு வெளியே கடாச்சிட்டியா?
அதனால தான் போய் லெட்டின்ல படுத்துக்கிறேன். நான் யாரும் வர மாட்டாங்க.
ஒரு வீட்டுக்கு அழகு.
ஆனா இப்படி திரும்பினா ஒரு வாசனை, இப்படி திரும்பினா ஒரு வாசனை, அந்த புனல் மேல கவுந்து படுத்தா அது ஒரு வாசனை.
நீ அதுக்கு மேல படுத்துக்கினியாப்பா?
ஆமாண்டி.
அதுதான் உனக்கு பொருத்தமா இருக்கும். அப்படி இருந்த போதும் ஒரு வீட்டுக்கு அழகு எது இருந்தா அழகு தரண்டா குமாரு.
இருந்தாலும் மூட்டை பூச்சியும் பெருச்சல் இருக்கணும், சல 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 சலன்னு உருட்டி கிடக்கும், அதுதான் அழகு தரும்.
திருடன் அப்புறம் வராது.
யாரும் இல்லை, நம்ம சோடிச்சுக்கின்னு பேந்துக்கின்னு நின்று நின்று படுத்துருக்கலாம்.
சீ, அது கிடையாது.
ஆ ம் ஆமா.
ஒரு வீட்டுக்கு அழகு விளக்கும் பெண்டிர் தான் அழகு தரும். பெண்டிர் என்றால் எங்களை போலவே மணமாலா சூடி விளக்கேற்ற வரவங்க தான் பெண்டிர்.
ஆ ஆமா.
நாங்க வந்து விளக்கேத்தினா தான் அந்த வீடு அழகா இருக்க, வெளிச்சத்தை தரும்.
திரும்ப
என்ன பாக்குற? சுழி சுத்தமா பாக்குறேன்.
கரல் மாடை வாங்க வந்துக்கிறேன் நான். பொம்பளை தானி. ஏன்னா பொம்பளை இல்லை, இந்த மாதிரி மலைநூறு நிறைய பேர் பார்த்துக்கிறண்டி.
பின்ன போட்ட மாதிரி நினைச்சா மலைன்னு உள்ள பாத்துட்டு அம்மா இருந்தா இருப்படா அம்மா.
சீ ஓடு எல்லாத்தோட நீ ஒரு இது.
அப்படி கிடையாது.
அதான் அங்கே பழஞ்சிச்சு போடுற ஆளு பார்க்க சொல்கிற பாரு.
ஓடி
எங்க அக்கா கூட நான் போனேன், எனக்கு தெரியாது குமாரியா.
எம்மா, ஒரு வீட்டுக்கு அழகு.
எங்க அக்கா கூட,
உங்க அக்காவை போனேன்
எங்க அக்கா கூட போனடா.
அப்படி சொல்ற வேமா, நீ இப்போ என் அக்காவை போனன்ற.
ஆமா, நான் பழம் போடுவான். அவன் கை போஷன் பணம் வாங்கி வச்சான்.
ஆ ஆ ஆமா.
ஆனா தான் என் கூட வந்தான். ஒரு வீட்டுக்கு அழகு விளக்கம் பெண்டீரும், ஒரு காட்டுக்கு அழகு ஆச்சாவும் தேக்கும், பாட்டுக்கு அழகு பாரத வெண்பா, நாட்டுக்கு அழகு மதுரையும் டெல்லியும் சொல்லுவாங்க அம்மா.
பெண்டீரும். ஆ தேக்கும். ஆ வெண்பா. ஆ ஆ
அது ஒப்பான நாடாகப்பட்டது என் நாடு.
ஆ
என் நாடு என்ன தெரியுமா? அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, மேல பாருடி, மாடி மேல மாடி, மாடி மேல மாடி, அதுக்கு மேல கருப்பு தேக்கு தெரியுதாடா?
ஐயா மாடி மேல மாடி,
மாடி மேல மாடி,
அதுக்கு மேல ஒரு மாடி,
அதுக்கு மேல ஒரு மாடி.
உள்ள தெரியுது கருப்பு கலர்ல பாடி.
போல அங்க உள்ள போடும்போது பார்த்து அதான சொல்றேன் கொஞ்சம்.
அதுதான் அன்னைக்கு கொளுத்திட்டான்ல சேட்டூர் கொளுத்துறான்.
அது கிடையாது அம்மா. எங்க நாடகப்பட்டது தேவ உலகம், அமர உலகம், பொன்னுலகம், அந்த உலகம் சொல்லும்படியான தேவ உலகத்தை தான ரகத்தோடு ஆண்டு வரும்படியான என் வீட்டுக்கார கருத்து என்ன தெரியுமா இருக்குது?
ஆ ஆ ஆ அந்த உலகம். ஆமா. ஆ சொல்ல முடியாது. ஆ ஆமா. ஆ ஐயோ ஐயோ.
வஜ்ராயுதம்.
ஆமா, பூரா வச்சுட்டார் ஆயிரத்தை பூரா.
என்ன வக்கீலடா அவங்க ஆடக்காரில் போய் வச்சுட்டு வந்துட்டாரு.
எம்மா வச்சாரோ தெரியல, நாத்து வாங்குறதுக்கே காசு இல்லாத.
அது கிடையாது.
ஆ
வஜ்ராயுதத்தை கருத்தில் இருந்திருக்க முடியான தேவருக்கெல்லாம் கோமானாக திகழும்படியான அவரே தேவருக்கெல்லாம் கோமான், அவரே பெருத்த சீமான்டா என் வீட்டுக்காரரு.
ஆமா. ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ம் ஆமா ஆமா.
என் சாமி யார் தெரியுமா?
அவன் ம்
என் ஹஸ்பண்ட் யார் தெரியுமா? என் கணவர் யார் தெரியுமா? என் புருஷன் யார் தெரியுமா? என் மாமா யார் தெரியுமா?
சிவாஜி எத்தனை அப்படியா தான் உனக்கு?
உனக்கு அதுக்கு வர மாதிரி வந்து கோவம் சுடு.
நான் நாய், நான் ஒரு பட்டை இழிப்பிடுவேன். டேய், என்ன ஹஸ்பண்ட் தெரியுமா, மாமன் தெரியுமா, அவர் தெரியுமா, இவர் தெரியுமான்னு.
இது எல்லாமே ஒருவரையே குறிக்கும்.
ஆ யாரு?
அவர் யார் என்றால் தேவேந்திர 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 தேவேந்திர.
அவர் அழகுன்னா அழகு, அவர் அழகுன்னா அழகு.
ஆ ம்
அவர் முகத்தை பார்த்தா எனக்கு 10 நாளைக்கு பசி எடுக்காது.
எல்லாம் பார்த்துங்க ஒரு அழக என்ன அழகு புலாக்கிறான் தெரியும்.
அழகா இருக்கிறாரு.
என்ன பொங்க பானைக்கு பூசப்பட்ட மாதிரி உட்காந்துக்கிறான்.
அப்படி சொல்லும்படியான அவர் எங்க வீட்டுக்காரர்.
இவரா போட்டா பார்த்து கல்யாணம் பண்ணியா இல்லை 10 பேர் போன் போட்டு கல்யாணம் பண்ணிக்கினியா?
என்ன பண்றது? விதிவாசம் பெரியவங்க பார்த்தோம், என் தாய் தந்தை.
முன்னாடி பண்ணுமா மாடோ பழமொழி சொல்லுவாங்க, பிடிச்சாலும் புளியங்கொம்பை பிடிக்கணும், ஆனால் முருங்கை கொம்பை பிடிக்கணும்.
ஏன் என்ன
மடுக்குன்னு ஒடிச்சினாலும் சாக்கால சொருவினாலும் 4 நாள் கழிச்சு துளிர் வரும். அதுக்கப்புறம் காயை பூ பூக்குண்டி மாடு பேச்ச கல்வி இந்த ஆளை கட்டிக்கினியா அங்கேருந்து வரோம்.
பாரு, இந்த ஆளை கட்டிங்களா? ஆமா
நம்ம மெயின் ரோட்டில் வந்து இறங்கிடுறோம். அங்கேருந்து ஆம்பளை அம்னாட்டிக்குள்ளே ஏதோ மனசு கஷ்டமாயிடுதுன்னு நினச்சிக்கான்.
ஆமா,
ஒரு முறுக்கு வாங்கி கொடுத்தா மடுக்குன்னு கடிப்பானா, ஒரு சேர பட்டாணி கொடுத்தா முறுக்குன்னு கடிப்பானா.
மாட்டார் மாட்டார், கட்டிக்க மாட்டாரு, மெல்ல மாட்டாரு.
அதில் சாமார் தண்டி உன் வீட்டுக்காரன்
எதுல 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 சொல்லு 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 சொல்லு, எதுல எதுல?
பாலேஸ் வாங்கி கொடுத்து பாரு.
பால் ஐஸ்.
பாலேஸ் வாங்கி கொடுத்தா உனக்கு மேலே சப்பிங்கன்னு வராண்டி.
அதை என்ன பண்ணுவாரு? வாடாங்க. கல்லானாலும் கணவன், உள்ளானாலும் புருஷன் சொல்லுவாங்க.
ஆமாம், புள்ள நான் வீட்டுக்கு வர மாட்டான், புளிய மரத்துல படுத்துருவான்.
நான் என்ன குவாட்டர் புள்ள சொல்றேன்?
ஆ
இது வரைக்கும் பாத்தியா புள்ள, அந்த புள்ள சொல்றேன்.
ஆமா,
எம்மா கடு அப்படி இருக்காரு பாக்காத.
ஆ
கடுகு சிறுத்தாரு காரம் போகாது, புளிப்பு மாறாதடா.
புளிய மரம் கொள்ளலாம் தான் சப்புன முளத்தாயாக்கா தெரியும்.
என்ன போய் நான் சாப்பிட்டு வந்தா நீ பார்த்த எனக்கு என்ன விளக்கா புடிச்ச நீ?
குமாரண்ணா, குமாரண்ணா, அது சப்பாது நாலு கான்ஸ்.
எப்படி
என்ன கரிமாந்திரம் இதெல்லாம் தெரியாதாண்டா எப்போ கண்டுட்டோம்னால.
யாரு அப்படி இருந்தா போதும்.
யாரு உனக்கா?
முதல்ல காரணம் ஆ முதல் காரணமே நான் தான்.
தேவ இந்திரனுக்கு என்ன சொல்ல வந்த? நீ தான் எனக்கு முதல் எனக்கு குரு பையன் நீ தான்.
ஆமா.
எப்ப அப்படி இருக்கும்படியான அண்ணவருக்கும் தேவியா இருக்க சாண்டா குடிச்ச ஏண்டா கத்திக்கார பொட்ட ஐயா வாய்ச்சி மூஞ்சி பேசுவான்.
ஆ அம்மா, இந்த ஊர்ல மாசி மாசம் பொறுக்கிறது காப்பு எடுக்காதுன்னு பழுப்பு கலைக்காத இருக்குது.
ஆமா, பழுப்பு கலைகளையா எம்மா அண்ணனுக்கு தேவியா இருக்கப்படியான என் பேரு தான் அயராணி சொல்லும்படியான இந்திராணி.
ஆ ஆமா, ஆ சொல்ல முடியாது. இந்திராணி மாறினாலும், ஆ தேவர்கள் மாறினாலும், ஆ ஆமா, ஆ
எத்தனை இந்திரர்கள் மாறினாலும், எத்தனை இந்திரர்கள் தேவர்கள் மாறினாலும் இளமை மாறாத அவர்கள் என்றும் 16 வயது உடைய நான் தாண்டா இளமை மாறாத இந்திராணி.
இந்திராணி இந்திராணி ஏன்டி இந்திராணியா?
ஏண்டா
ஏன் நம்ம மோட்டர் கொட்டை பக்கமா வரதில்லை?
எந்த இந்திராணி கேக்குறா?
நம்ம அண்ணா கட்டி தானே?
நானா?
ஆ
நாங்களா தேவலோகத்து பெண்ணுடா, தேவலோகத்து பெண்ணு.
ஆமா, ம் ஆ தெரியுமா.
நாங்களா என்ன சாப்பிடுறோம் தெரியுமா? அமிர்தம், அமிர்தம் சாப்பிடுறோம் நாங்க.
ஐயோ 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 ஐயோ, என்னென்ன மாடெல்லாம் அமிர்தம் சாப்பிட்டு எனக்கு தான் தெரியும்.
எந்த மாடல்ல சாப்பிடுறேன்?
ஆ அமிர்தம்னா அவர்கள் தேவர்கள்லாம்
அந்த அமிர்தம் எப்படி இருக்கு சொல்லு பாப்பா. கடைஞ்சா எப்படி இருக்கு அமிர்தம்?
வா அமிர்தம் இல்லடி மாடு, அவன் சாம்பர் கல் இருக்க போட்டான்.
அது கிடையாது.
ஆ ம் அறுந்து அறுந்து இந்த வருஷம் ஒரு 5-6 வருஷமா ஆயிடுச்சு இந்த கும்பலுக்கு வந்து இந்த வருஷம் அறுந்துடும்.
அமிர்தம் உள்ள உள்ள கருதுறது. அது எப்படி தெரியுமா இருக்கும்?
என்னடா வாய் வந்து இப்படி பேசுற? டேய் டேய் பையா, டேய் போட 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 மாட்டி பொட்ட பையா, குட்டி குணம் தெரியாத நீ செடி செடி தெரிய பாக்குறேன் தெரிஞ்சுக்க.
வா படு. ம் பையன் குணம் தெரியாத இந்த ஏரிக்கிற பள்ளங்கட இடத்த படுக்கணும்.
இழுத்து வச்சா சக்காலத்தை பார்த்தத கண்டவனுக்கு பிறந்த, வந்தவனுக்கு பிறந்த, போனவனுக்கு பிறந்த, முறத்தார தர பிறந்த பூன்னு மூஞ்சில காரி மொழிய சக்காலத்தை எட்டு தலைமையில உதைப்பேன் பாரு.
அந்த என்னமோ அம்மா தாயே லோகமாதான் நீ மூடிங்கிறியோ திறந்துங்கிறியோ.
டேய் என்னத்தா?
இந்த கண்ணை மூஞ்சி இங்கே வச்சு எதுக்குறான் பிரம்மதேவன். மூஞ்சி இங்கே இருக்குது தேவடியா முண்டை.
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் தலை கீழே குனிந்து கட்ட விரல் பத்தி பெருவிரலையா இதை பார்த்தா நடந்து போனோம், வீதியில் நடந்து போனான்.
ம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி பேச்சு வந்து தாண்டி 16 பையனை தள்ளி முட்டா என் சித்தம்மாவ.
அது உன் தங்கச்சி எவனா இருப்பா, லோல் போட்டு காத்திருப்பா.
ஆ அவளால் ரோல் பண்ணலடி, அவன் சாப்பிட்டு குச்சி சொல்லி விட்டான்.
சரி, ஐஸ்காரன் குடும்பம் தங்கச்சி என்ன பண்ணா? சரி ஓட சொல்றேன். ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அடக்கம் இருக்கணும் ஐயா.
ஆமா. ஐயோ
அச்சம் மடம் மானம் பயிர்ப்பு என்று சொல்லும்படியான
அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு மோட்டர் செட்டு பம்பு ஷர்ட் எல்லாமே இருக்கணும்
இதெல்லாம இருக்கணும்.
ஒரு பொண்ணா பிறந்தா.
மோட்டர் செட் இருந்தா கிணத்துல தான் போட்டு இறக்கணும்டா.
ஐயோ இன்னைக்கு கிணத்துக்கு போனப்பா துணி துவைக்க.
என்ன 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 சொல்லு சொல்லு சொல்லு, உன் பெருமை சொல்லுடா கேட்கறேன்.
வா அது ஏன்டி கேட்குற?
துணி துவைக்க கிணத்துக்கு போனேன்.
ஒன்றும் கிடையாது.
நானும் பொண்ணு நீயும் பொண்ணு தான், பரவாயில்ல கேளு.
ரெண்டு பேரும் போட்ட மாதிரி தான் சொல்லாத.
சொல்லு.
இங்கேருந்து ரெண்டு சட்டை ஒரு சாக்கிட்டு எடுத்துன்னு போனா கிணத்தாண்ட என் வாய் சும்மா இருக்கக்கூடாதா?
ஆமா, ஏரி பக்கம் போறேன்னா கிணத்துக்கா போனா?
ம் நாங்கள் போயிட்டு கிணத்துக்கு போனோம். அவங்க 5-6 பேர் நடவு நட்டு வந்தாங்க. அந்த
யாரு யார் நட்டாங்க? ஆம்பளையா?
ஆம்பளை நடவு நடுறாங்க.
இப்ப நடுறாங்க இந்திக்கார பூரா.
வேணாம், பக்கத்து ஊர் போய் சொன்னான்னு சொல்லிடுவாங்க. வேணாம் விடு அந்த கதை.
எம்மா அதெல்லாம் போகட்டும்.
ஆ ம் ஆமாம், இருக்க வேண்டும்.
அப்படி இருந்த போதும் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் 4 குணங்கள் இருக்க வேண்டும். அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்று சொல்லும்படியான எனக்கு 4 குணங்கள் இருக்குது.
ம் ஆமாம், எனக்கு தாண்டி 3 இருக்குது.
உனக்கு ஏன்னா இருக்குதாடா? என்னடா உன் பொண்டாட்டி என்ன கொண்டா வாடி வாடி போட்டு கூப்பிடுற. நான் ஒரு நாட்டு மகாராணி, ஒரு நாட்டுக்கு அரசி நானு.
கம்யூனிட்டி நானும் அதாண்டி. நீ கட்டிக்கிற புடவை அது என்ன இந்த மாதிரி கட்டினா கச கசன்னு இருக்கும்.
இது இது
இப்போ ஒரு யானை விளக்க போகிறேன்னா சாக்கால தண்ணி பிடிச்சா தண்ணிலாம் மேலே போடும்.
இது பட்டு புடவை.
இது என்ன தெரியுமா?
நீ என்னடி போட்டிருக்க?
இது தாண்டி சுடுகாடு.
சுடிதார்.
ஆ சுடிதாரு. இன்னும் ஒன்று ஆகி போச்சு.
இது என்ன மேல போட்டுருக்குது? என்ன இது மேல போட்டுருக்குது என்ன?
வா, இதுதான் காரி மூஞ்சில துப்பட்டா. வா, ஏய் துப்பட்டா.
போடப்பா துப்பட்டா.
இரு, எல்லாத்தையும் சேர்த்து கட்டிக்கின்னு வரேன். என் சாண்ட நக்க அருவோ என் கரைச்ச கூழ குடிச்ச பசங்க. வா அக்கா,
உனக்கு இருக்கு சொல்லுடா. பட்டு பட்டு சொல்ல எனக்கு இல்லைன்னு மென்னு போடுவோம் மென்னு.
ஐயோ பார்த்தேன்பா நான் மென்னும் போது இப்போ என்ன சொன்னேன், என்ன அது ஈரி கொண்ட போட முடியல.
எங்க பார்த்தா? எனக்கு நான் ஒரு பெண்களுக்கு 4 குணங்கள்.
எனக்கு 3.
ஆம்பளை நீ இருக்கிற என்ன இருக்குது உனக்கு 3?
ம் வாவ், ஒரு ஆம்பளை பிறந்தா கடமை, ஒரு குடும்பத்தில் சம்பாதிக்கணும்னா அட்டகாசம் பண்ணக்கூடாது.
என்னடா உனக்கு 3 இருக்குது? ஆமா.
ஆ கடமை, கண்ணியம்.
கடமை, கண்ணியம்.
கண்ணியம்னா குடமாலம் கண்ணியம் இல்லை, இந்த கண்ணியம், அப்புறம் கட்டுப்பாடு, இந்த 3 இருக்கணும்.
கண்ணியம். ம் கட்டுப்பாடோட ஒரு ஆம்பளையா பிறந்தா.
ஒரு ஆம்பளை பிறந்திருந்தா கட்டுப்பாடாக இருக்கணும்.
எங்கடா இருக்கிறீங்க பொட்ட பசங்க? எங்கடா இருக்கிறீங்க பசங்க? ஒரு ஆம்பளை ஆம்பளை நான் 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 ஆம்பளைன்றீங்கடா. ஆம்பளை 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 அரை ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்லி பீத்துக்கிறீங்களே நீங்க. இந்த பொம்பளை உங்களால ஒரு வேலை பண்ண முடியுமாடா? ஒரு வேலை செய்ய முடியுமா?
அதே டேய் டேய் நினச்சி பாரு.
ஆம்பளைன்றியா? என்ன பண்ணிக்கிறீங்க ஆம்பளையா பிறந்து?
நான் சட்னியா பிளாஸ்டிக் அதான் பூரா வாங்கி அதை வச்சுக்கிறோம்.
டாய் மூடு வாய் மேல கொடுப்பேன். இன்னைக்கு பூரா களை வெட்ட, இன்னைக்கு பூரா அண்டை கழிக்க போறீங்க, இல்ல மரம் வெட்ட போறீங்க, ஏதோ ஒரு ஆம்பளை வேலைக்கு போறீங்க, 500 ரூபாய் சம்பாரிச்சுன்னு வரீங்க, வீட்டுல 200 ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆ ஆ ம் ஆமாம். டேய் 500 ரூபாய் சம்பாதிப்போம். ஏன் 550 ரூபாய் டாஸ்மாக்கில் கடன் வைப்போம், மீதி காசு கொண்டாந்து வீட்டை கொடுப்போம்.
அதான் நான் சொல்ல வரேன்.
கண்டாட்டி பையா 500 ரூபாய் சம்பாதிக்கிறா, 550 ரூபாய் எத்துமே எப்படி டாஸ்மாக்ல கடை
ஆ ஆ
இரு இரு, அவன் கேக்குறாங்க.
வைப்பா? அப்புறம் மீதி எங்க தந்து வீட்டுல கொடுக்குறது?
வாட்டர் பாட்டில் கிளாஸ் எல்லாம் இப்போ வாங்க முடியாது. அப்புறம் வீட்டுல கேனில் பிடிச்சாந்து வச்சு விற்கிறாரு.
ஏ காரி முஞ்ச போட்டா வாடாங்க.
வாவ். ஆ ஆ ம் ஆ ஆமாம்.
ஆம்பளை ஆம்பளைன்றிய 500 ரூபாய் சம்பாதிக்கிற, 300 ரூபாய்க்கு குடிக்கிற, வீட்டுல 200 ரூபாய் வந்து கொடுக்குற, வீட்டுல வந்து மழை நடிச்சு படுத்து கிடக்குற, நீங்க எல்லாம் ஆம்பளைன்றீங்க.
ம் யாரு?
நாங்க என்ன தெரியுமா செய்யறோம்?
ஆ ஆ
களை வெட்டுறோம், அனைத்து வேலை செய்யறோம்டா. நீ என்ன வேலை செய்ய சொல்லு பாப்போம்.
ஏய் நாங்களும் எல்லா வேலையும் செய்கிறோம்.
ஆம்பளைன்ற என்ன வேலை செய்யறா? என்ன வேலை செய்யறா?
வாய் இந்த ஆம்பளைக்கு போய் புரியாத பேச வந்த பொம்பளை.
அடி ஆம்பளைக்கு புரியாத பேச வந்த பொம்பளை.
ஐயா கார் ஓட்டுற ஆம்பளை, ஐயாரு ஓட்டுற ஆம்பளை, ஐயா கார் ஓட்டுற ஆம்பளை, ஐயாரு ஓட்டுற ஆம்பளை, ஆம்பளைக்கு
என்ன சொல்ற?
ஆம்பளை நினைச்சா கார் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், பஸ்ஸு ஓட்டுறோம், எல்லாத்தையும் ஓட்டுறோம், உங்க அம்மாலையும் சேர்த்து ஓட்டுறோம்.
ஹாய்,
ஆஹா, உங்க அம்மா நிலத்தையும் சேர்த்து ஓட்டுறோம்.
நீங்க ஓட்டுறீங்களா? இங்க வாடா. என் சாண்டா கொடுத்தீங்க எழுதி வரைக்கும் இப்ப வேலை போகலாம் நீங்க.
தடவிக்க தடவிக்க வாவ் வாவ்.
ஏய், நீங்க எல்லாத்தையும் ஓட்டுறீங்கன்ற ஆம்பளை, நாங்க மட்டும் என்ன செய்யறோம்?
ஆ ம் என்ன செய்றீங்க?
நீங்க பஸ் ஓட்டுறீங்க, நாங்க கண்டக்டர் டிக்கெட் கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் என்ன பண்ணோம்? நீங்க ட்ரெயின் ஓட்டுறீங்க, நாங்களும் ஓட்டுவோம்.
நாங்கள் ஏரோப்ளேன் ஓட்டுறோம். ஏய்,
நீ செய்யற அண்டக்கரை நானும் அண்டை கழிப்பேன்,
நாங்கள் நாற்று கொடுக்க போவோம்.
நானும் போடுவோம். நாத்து இப்ப இப்ப போட்ட என்னடா சிரிக்கிறா? என்ன செய்யற? என்ன சிரிக்கிறப்பா? சொல்லிட்டு சிரிடா. ஏன் சிரிக்கிறா?
நாங்கள் இப்போ 2 ஏக்கர் 3 ஏக்கர் தான் அண்ணன் விட்டு கொல்லி கூட நாற்று பிடுங்க போகிறோம்னு நினச்சிக்கா.
ஆ, அந்த சொம்பை அத்தாடி ஒரு பேய் தர சாணி கொடுப்பா, மூஞ்சி போட்டு காட்டி எடுத்து போயா.
வேணாம், அவனுக்கு சுகரு.
ஆ சொல்லு.
இப்போ நாங்கள் நாற்று பிடுங்குறோம், கோமணத்தை கட்டிக்கின்னு போய் நாத்தாங்கல்ல உட்காந்து நாற்று பிடுங்குறோம்.
ம், ஆமாங்க, நாங்கெல்லாம் இப்படி குனிஞ்சபடியே பிடுங்குவோம், கீழே உட்கார மாட்டோம்.
நீங்கள் ஓ குனிஞ்ச குனிஞ்சா இப்படியா பிடுங்கிறது தான் கொல்லிக்காரர் 2 இட்லி எக்ஸ்ட்ரா வாங்கிடுவாரு.
அம்மா குமாரே, மாமா இரு மாமா, அப்புறமா நம்ம பேசிக்கலாம். வர மாமா, இரு மாமா, முடிச்சுட்டு உன் கூட வந்து உட்காந்துக்கிறேன் இரு.
எப்பா ஒரு 3.75 ரூபாய் 5 ரூபாய் 5 ரூபாய் திட்டுந்தா கூட கொடுத்துட்டு இவ்வளோ தண்ணி போச்சாங்க.
3 5 ரூபாய்க்கு போறோம் நாங்க. சரி, 5 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு போறோம் நானு. அம்மா 1000 ரூபாய் கொடுத்தா கூட போக மாட்டேன் நானு.
ஏய், அவ்வளோ காய் செலவு பண்ண வேணாம்டா, வானு கூட்டா வந்துரும்டா. ஏன்டா
தேங்காய் முடி ரெண்டு முடி கொண்டாந்து கூட அவங்கள்ட்ட அழகா சோண்டி கொடுத்துருவான் கார்த்தி பையன்.
சாணம் பிடிக்கிற வார்த்தை இந்த வருஷம் கும்பலில் போட்டை பிடிச்சி விட்டுறாங்க கம்முனு.
எம்மா போகட்டும்.
ஆ ஆமாம்.
அப்படி ஆயிரம் தெரிஞ்ச விஷயம். குமார், எனக்கு ஒரு விஷயம் தெரியுமா தெரியுமா தெரியுமா? நாங்க சொல்லவே மறந்துட்டா வாங்கிட்ட.
என்னது?
அம்மாவுக்கு மேலே இருக்குது கீழே இருக்குது பையா.
ஆ ஐயோ ஐயோ, நான் மேலே தாம்மா.
நல்லா பாரு, மேலே இருக்குது கீழே இருக்குது அம்மாவுக்கு.
ஏம்மா மேலே இருக்கிறத பார்த்தா ஓரளவு தப்பிச்சிட்டான், கீழே இருக்கிறத பார்த்தா நான் சந்தன படத்தான்.
வேப்பல படம் அடிக்கணும் உனக்கு.
ஐயோ, அதே கேட்குறேன், நீங்கள் அடிச்சிட்டான்ல போய் வேப்ப மரத்துங்கள.
அது கிடையாது, எனக்கு மேலேயும் சொந்தம், இந்த கீழே பூலோகத்திலையும் சொந்தம்.
ம் ஆ ஏய்.